பெண் நிருபர் மீது துப்பாக்கிச் சூடு. அமெரிக்காவில் முறையான ஆவணங்கள் இல்லாமல் சட்டவிரோதமாக குடிபெயர்ந்தவர்களை நாடு கடத்தும் முயற்சியில் அந்த நாட்டு அதிபர் ட்ரம்ப் தீவிரமாக இறங்கியுள்ளார். குடிபெயர்ந்தவர்களை கண்டறிந்து கைது செய்ய லாஸ் ஏஞ்சல்ஸில் சுமார் இரண்டாயிரம் பேர் அடங்கிய தேசிய காவல் படையை முடக்கிவிட்டுள்ளார். இந்த சம்பவத்தை எதிர்த்து அமெரிக்காவில் போராட்டம். மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் கலிபோர்னியா கவர்னரும் லாஸ் ஏஞ்சல்ஸின் மேயரும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இதனால் நகரில் கடும் பதட்டம் அதிகரித்துள்ளது. அதிபர் ட்ரம்பின் இந்த ஒடுக்குமுறைக்கு எதிராக லாஸ் ஏஞ்சல்ஸில் பொதுமக்கள் பலரும் போராட்டத்தில் கடந்த மூன்று தினங்களாக ஈடுபட்டு வரும் நிலையில் இதை பற்றி செய்தி சேகரிக்க சென்ற ஆஸ்திரேலியா நயன் நியூஸ் செய்தி நிறுவனத்தின் அமெரிக்க நிருபராக பணியாற்றி வரும் லாரன் டெமாசி என்ற பெண் நிருபர் பாதுகாப்பு படையினரை நோக்கி ஏதோ கூறிக்கொண்டிருக்க திடீரென்று அவரது காலை நோக்கி ரப்பர் தோட்டா குண்டால் துப்பாக்கியால் சுட்டார் ஒரு காவல்படை வீரர். இதனால் காலில் காயமடைந்த அவர் துடிதுடித்தார். ஒரு பெண் நிருபர் மீது துப்பாக்கி சூடு நடத்திய சம்பவம் அமெரிக்காவில் மட்டுமல்லாமல் உலகமே அதிர்ந்தது.